காலாவதி தேதி குறிப்பிடாமல் மிக்சர் விற்பனை செய்த ஸ்வீட்ஸ் நிறுவனம் நுகர்வோருக்கு 12,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று திருநெல்வேலி மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. KTC நகரைச் சேர்ந்த தங்கதுரை என்பவர் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் விசாகம் ஸ்வீட்ஸ் என்ற நிறுவனத்தில் 146 ரூபாய்க்கு வாங்கிய ஸ்பெஷல் மிக்சரில் காலாவதி தேதி குறிப்பிடப்படாமல் இருந்தது. இதுகுறித்து ஊழியர்களிடம் கேட்டபோது அவர்கள் முறையாக பதிலளிக்காததால் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதனை விசாரித்த நீதிமன்றம் ஸ்வீட்ஸ் நிறுவனத்திற்கு இழப்பீடு விதித்தது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சி பூங்காவில் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உடற்பயிற்சி உபகரணங்கள் திருடப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. சுண்ணாம்புப்பேட்டை பெருமாள் நகர் பகுதியில் நகராட்சி சார்பில் 26 லட்சம் ரூபாய் மதிப்பில் பூங்கா அமைக்கப்பட்டது. இங்கு சிறுவர்கள் விளையாட ஏதுவாக அமைக்கப்பட்ட பொருட்கள், உடற்பயிற்சி உபகரணங்கள் திருடு போயுள்ளதாக நகராட்சி சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷுக்கு 1 கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கி வேலம்மாள் குழுமம் கௌரவித்தது. சென்னை முகப்பேரில் உள்ள வேலம்மாள் பள்ளியில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற பாராட்டு விழாவில் 4000 மாணவர்கள் பங்கேற்றனர். பிரபல பாப் பாடகர்கள் பங்கேற்ற நடன இசை நிகழ்ச்சி, லேசர் ஷோ நடைபெற்றதுடன் கண்களை கவரும் வானவேடிக்கை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேலம்மாள் நெக்சஸ் நிர்வாக இயக்குநர் MVM Velmohan மற்றும் துணை நிர்வாக இயக்குநர் ஸ்ரீராம் வேல்மோகன் ஆகியோர் குகேஷுக்கு 1 கோடி ரூபாய் ரொக்கப்பரிசை வழங்கினர்.
மதுரையில் விசிகவினர் நடத்திய புல்லட் பேரணியில் பங்கேற்ற 170 பேர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புல்லட் ஓட்டியதற்காக சிவகங்கை மாவட்டம் மேலப்பீடாவூரைச் சேர்ந்த ஐயாசாமி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை கண்டித்து விசிக சார்பில் வெள்ளிக்கிழமையன்று மதுரையில் சமத்துவ புல்லட் பேரணி நடைபெற்றது. ராஜா முத்தையா மன்றம் முதல் காந்தி அருங்காட்சியகம் வரை நடைபெற்ற பேரணியில் பங்கேற்றவர்கள் மீது தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அருகே கடையில் பரண் அமைத்து போதை வஸ்துக்களை பதுக்கி விற்பனை செய்து வந்த உரிமையாளர் 7வது முறையாக கைது செய்யப்பட்டார். மேட்டுப்பாளையத்தில் உள்ள ராஜா என்பவரின் கடையில் போதை வஸ்துக்கள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறையினர் அங்கு ஆய்வு நடத்தினர். அப்போது 22 கிலோ போதை வஸ்துக்களை பறிமுதல் செய்ததுடன் ராஜாவையும் கைது செய்தனர். இவர் ஏற்கனவே 6 முறை சிறைக்கு சென்று திரும்பிய நிலையில் மீண்டும் போதை வஸ்து விற்பனையில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே பட்டா வழங்கக் கோரி பொதுமக்கள் சாலையில் சமைத்து சாப்பிட்டும் படுத்து உறங்கியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செட்டிப்பாளையம் பகுதியில் வசிக்கும் 200க்கும் மேற்பட்டோர் பட்டா வழங்கக் கோரி பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு பட்டா வழங்க மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் இதுவரை பட்டா வழங்கப்படாததால் பொதுமக்கள் ஒன்று கூடி சாலையில் சமைத்து சாப்பிட்டும் குழந்தைகளை சாலையில் அமர வைத்து படிக்கச் செய்தும் போராட்டம் நடத்தினர். நாமக்கல்லை அடுத்த சாலப்பாளையத்தில் 2ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. போட்டியை முன்னாள் அமைச்சர் தங்கமணி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வாடிவாசல் வழியாக 800 காளைகள் ஒவ்வொன்றாக களமிறக்கப்பட்டன. பல்வேறு குழுக்களாக 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் போட்டியில் பங்கேற்று காளைகளை அடக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
Super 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 super.
போச்சுடா, நொறுக்குடா, நொறுக்குடா, சால போடாம வந்துடுறா.
சேலம் ஆட்சியர் அலுவலகத்தில் சேட்டை செய்யும் குரங்குகளால் அரசு அலுவலர்களும் பொதுமக்களும் அச்சத்திற்கு ஆளாகின்றனர். 50க்கும் மேற்பட்ட அரசு துறை அலுவலகங்கள் செயல்படும் ஆட்சியர் அலுவலகத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இங்கு சுற்றித் திரியும் குரங்குகள் உணவுப் பொருட்களை எடுத்து தின்பதுடன் அலுவலகப் பொருட்களையும் சேதப்படுத்துகின்றன. இந்த குரங்குகளை பிடித்து வனப்பகுதியில் விட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. திருச்சி ஊழல் தடுப்பு நீதிமன்ற ஊழியரின் தற்கொலைக்கு காரணம் என்று கூறி நீதிபதி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஈரோட்டில் நீதித்துறை ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வந்த அருண் மாரிமுத்து வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பணிச்சுமை காரணமாக அவர் தற்கொலை செய்ததாகவும் திருச்சி ஊழல் தடுப்பு நீதிமன்ற நீதிபதி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ஈரோட்டில் போராட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த மலை கிராம மாணவர்கள் முதன்முறையாக விமான பயணமாக கோவையிலிருந்து சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கரும்பாறையில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் 34 மாணவர்கள், 6 ஆசிரியர்கள் என 40 பேர் விமானத்தில் பயணித்தனர். இவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து கூற உள்ளதாகவும் அதைத் தொடர்ந்து சென்னையை சுற்றி பார்த்துவிட்டு ஊர் திரும்புவார்கள் என்றும் கூறப்படுகிறது. லடாக் யூனியன் பிரதேசத்தில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டிருப்பதால் எங்கு பார்த்தாலும் வெண்போர்வை போர்த்தியதைப் போல ரம்மியமாக காட்சியளிக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சும் அழகை சுற்றுலா பயணிகள் ரசித்து வருகின்றனர். அதே நேரம் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. சாலைகளில் பனி படர்ந்துள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பனிப்படலங்களை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
தனது எக்ஸ் கணக்கு ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக பிரபல பாடகி ஸ்ரேயா கோஷல் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த 13ஆம் தேதி தனது எக்ஸ் சமூக வலைதள கணக்கு மோசடி கும்பலால் ஹேக் செய்யப்பட்டதாகவும் அதனை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தனது கணக்கில் பகிரப்படும் மோசடி லிங்குகளை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என்றும் ரசிகர்களை அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். தஞ்சையில் கவின்கேர் நிறுவனம் மற்றும் ஃப்ரீடம் அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால்கள் வழங்கப்பட்டன. விபத்தில் கை கால் உறுப்புகள் இழந்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை கவின்கேர் நிறுவனம் கடந்த 10 ஆண்டுகளாக செய்து வருகிறது. அந்த வகையில் இந்த நிறுவனத்தின் சமூக மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மீராவின் வாக்கிந்தியா பரப்புரை மூலம் தஞ்சை சுற்றுவட்டாரத்தில் விபத்தில் கால்களை இழந்த 100 மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கவின்கேர் நிறுவன துணைத் தலைவர் வெங்கட்ராமன், ஃப்ரீடம் அறக்கட்டளை நிர்வாக உறுப்பினர் சங்கரன் ஆகியோர் பங்கேற்றனர்.